ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் தவா தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ வந்து நான் நல்லா கழுவிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நான் நறுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி கத்திரிக்காய் வந்து ஒரு நாலஞ்சு இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கத்திரிக்காவாக வந்துச்சு. இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரொம்ப விதையாக கருப்பு கருப்பாக இருந்துச்சு. அதனால நான் பாதி தூக்கி எறிஞ்சிட்டேன். ஒரு ஏழு எட்டு பீஸ் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பு, கொஞ்சமாக அரிசி மாவு, தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள் நான் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா பெரட்டிக்கிறேங்க. நான் வந்து தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட கொஞ்சமாக அது கூட எண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் வந்து பெரட்டி எண்ணெயை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. நான் அப்படியே வந்து அதில் வந்து பெரட்டி எடுத்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தோசைக்கல்ல வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கல்லை நல்லா காய வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தோசைக்கல் வந்து ஃபுல்லாக பரவுற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தவாவை வந்து நான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிறேங்க. கத்திரிக்காய் திருப்பி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சமாக கத்திரிக்காய் மேலே வந்து த எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் மூடி வச்சுக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு நான் மூடி போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திரும்பவும் நான் வந்து திருப்பி போட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கும். திரும்பவும் நான் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து தோசைக்கல்ல போட்டு நல்லா திருப்பி போட்டுக்கிறேங்க. இப்போ கத்திரிக்காய் தவா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்ச மாதிரியே இருக்குது. தோசைக்கல்ல ரோஸ்ட் போட்டு எடுத்த மாதிரியே இருக்குது. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.